வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் சமூக சேவை சங்கத்தின் சார்பாக ரூபாய் 36,000 பரிசு தொகையில் கட்டுரை போட்டிக்கு கட்டுரைகள் வரவேற்பு. சென்னை திருவொற்றியூர் பூந்தோட்டம் தெருவில் கடந்த 48 ஆண்டுகளாக கல்வி, விளையாட்டு, இலக்கியம், சுகாதாரம், கட்டமைப்பு வசதிகள் என பல்வேறு வழிகளில் எவ்வித எதிர்பார்ப்புமின்றி பணியாற்றி வரும் அமைப்பான சமூக சேவை சங்கத்தின் நிறுவனர் கோடீஸ்வரன் திருவொற்றியூர் சமூக சேவை சங்கத்தை நடத்தி வருகின்றார். இவ்வமைப்பின் மூலம் வருடம் தோறும் திருவள்ளுவர் போற்றுவிழா, ஆசிரியர் போற்றுவிழா நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. மேற்கண்ட இவ்விரு விழாக்களிலும் 25ஆம் ஆண்டு வெள்ளி விழாவாக வருகின்ற 2025 ஜனவரி 15ஆம் தேதி திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு திருவொற்றியூர் சுங்கச்சாவடி அருகில் அமைந்துள்ள தங்க மாளிகையில் நடைபெறுகிறது. இவ்விழாவில் அர்ப்பணித்தோர் நாள் விழாவில் முதலாம் ஆண்டு துவக்க விழாவும் நடைபெறுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு 15/1/2025 திருவொற்றியூர் பகுதியில் முன்பு திருவள்ளுவர் கோவில் அமைந்த இடத்திலிருந்து தங்க மாளிகை வரை சிறப்பு பேரணி நடத்த உள்ளனர். மேலும் ஆசிரியர் பெருமக்களை பெருமைப்படுத்தும் விதமாக உலக அளவில் ஆசிரியர்கள் மட்டும் பங்கேற்கும் கட்டுரை போட்டிக்கு மகாத்மா அவர்கள் இலக்கிய மேதை டால்ஸ்டாயை பாராட்டிய போது, என்னை விடுங்கள், உங்கள் நாட்டில் வாழ்ந்த ஒருவர் மனித குலத்திற்கு பொது வாழ்நெறி வகுத்து சென்றுள்ளாரே, அவரை பாராட்டுங்கள் என்றார். அவர் யாரை சுட்டி குறிப்பிட்டார்? அத்தகையவர் அருளி சென்ற வாழ்நெறியை ஒரு சிறிதளவாவது நாம் பின்பற்றுகிறோமா என்பதை பற்றி தங்கள் பார்வை என்ற தலைப்பில் A4 பேப்பரில் பக்கத்திற்கு 30 வரிகள் மிகாமல் 10 பக்கங்களுக்குள் தமிழில் கட்டுரையை எழுதி வருகின்ற 20/12/2024க்குள் சங்கத்தின் முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டுகோள் வைக்கப்பட்டுள்ளது. இதில் வெற்றி பெறுபவர்களுக்கு முதல் பரிசாக ரூபாய் 7,000, இரண்டாம் பரிசாக ரூபாய் 5,000, மூன்றாம் பரிசாக ரூபாய் 3,000 மற்றும் 2 ஊக்க பரிசுகளாக தலா ரூபாய் 1,500 வழங்க உள்ளனர். மேலும் அர்ப்பணித்தோர் நாளை முன்னிட்டு உங்கள் சிந்தனையில் பார்வையில் தன் வாழ்நாளில் மனிதகுல மேன்மைக்காக தன்னை அர்ப்பணித்தவர் என வாழ்பவர் அல்லது வாழ்ந்து மறைந்தவரில் தாங்கள் யாரை எண்ணுகிறீர்களோ அவர்களை பற்றி A4 பேப்பரில் பக்கத்திற்கு 30 வரிகள் மிகாமல் 10 பக்கங்களுக்குள் தமிழில் கட்டுரையை எழுதி வருகின்ற 20/12/2024க்குள் சங்கத்தின் முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டுகோள் வைக்கப்பட்டுள்ளது. இதில் வெற்றி பெறுபவர்களுக்கு முதல் பரிசாக ரூபாய் 7,000, இரண்டாம் பரிசாக ரூபாய் 5,000, மூன்றாம் பரிசாக ரூபாய் 3,000 மற்றும் 2 ஊக்க பரிசுகளாக தலா ரூபாய் 1,500 வழங்க உள்ளனர்.
கட்டுரைகள் அனைத்தையும் சமூக சேவை சங்கம் திருவொற்றியூர், எண் 32A, பூந்தோட்டம் தெரு, திருவொற்றியூர் தேரடி மெட்ரோ அருகில், திருவொற்றியூர், சென்னை 600019 என்ற முகவரிக்கும் arrunzone@gmail.com என்ற மின்னஞ்சல் முகவரிக்கும் விண்ணப்பிக்கலாம். மேலும் விவரங்களுக்கு 9444259099, 9840700424 மற்றும் 9600163700 என்ற செல்போன் எண்களில் தொடர்பு கொள்ளலாம் என திருவொற்றியூர் சமூக சேவை சங்க நிறுவனர் கோட்டீஸ்வரன் மற்றும் சங்கத்தின் தலைவர் கோவிந்தராஜன் மற்றும் பொருளாளர் நா. விக்ரமராஜ் ஆகியோர் இணைந்து 24.11.2024 மாலை சங்கத்தில் நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் வேண்டுகோள் வைத்துள்ளார்கள்.
திருவொற்றியூர் சமூக சேவை சங்கம் மனிதன் சிறந்து விளங்கிட கொண்டாடும் மகத்தான விழாவிற்காக ஜனவரி 15 அன்று நடக்க உள்ள வெள்ளி விழா, திருவள்ளுவர் போற்று விழா ஒன்றிய வெள்ளி விழா ஆண்டு, ஆசிரியர் போற்று விழா வெள்ளி விழா ஆண்டு, அர்ப்பணித்தோர் நாள் விழா என்று புதிதாக ஒன்றை நாங்கள் அறிமுகப்படுத்துகின்றோம். இந்த ஆண்டு முதல் கொண்டாடுவதற்கு வந்திருக்கின்ற செய்தியாளர்கள் அனைவரையும் அன்புடன் வணங்கி வரவேற்பதுடன், முதற்கண் உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் இந்த சங்கத்தில் கொடுத்த ஒத்துழைப்பினை மனதில் நிறுத்தி உங்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். கடந்த முறை நூல் வெளியீட்டு விழாவிற்கு நீங்கள் அனைவரும் வந்திருந்து ஒரு மிகச் சிறப்பான ஒரு ஒத்துழைப்பை தந்திருக்கின்றீர்கள். ஏனால் நாங்கள் செய்கின்ற நற்பணிகள் எதுவானாலும் செய்திகள் போய் சேருவது உங்கள் கைகளில், மக்களிடம் போய் சேருவது உங்கள் கைகளில் தான் இருக்கின்றது. இந்த சங்கம் கிட்டத்தட்ட 42வது ஆண்டு, 48வது ஆண்டு இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திருவள்ளுவர் போற்று விழாவினையும் ஆசிரியர் போற்று விழாவினையும் கடந்த 24 ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆண்டு வெள்ளி விழா ஆண்டு, அதை 25வது ஆண்டு, அதை சிறப்பாக கொண்டாடுவதற்கான முயற்சிகளில் சங்க நிர்வாகம் முடிவெடுத்து நாங்கள் இதை அறிவிப்பதற்காக முக்கியமாக நிகழ்ச்சி அன்றைக்கு முன்னால் உங்களுக்கு ஒரு நிச்சயமாக நல்ல ஒரு செய்தியாளர் கூட்டத்தை நாங்கள் கொண்டு பண்ணுவோம். அதற்கு முன்னதாக இந்த கட்டுரை போட்டிகள் மக்களிடம் போய் சேர வேண்டும் என்ற நோக்கத்திற்காக ஒரு நல்ல நோக்கத்துடன் தொடர்ந்து இந்த கட்டுரை போட்டிகளை நடந்து கொண்டிருக்கும் நீங்கள் அறிவீர்கள். ஆசிரியருக்கான கட்டுரை போட்டி ஒன்று உண்டு. இப்போ புதிதாக இன்னும் ஒரு கட்டுரை போட்டியை நடத்துகின்றோம். அது அர்ப்பணித்தோர் நாள்.
இது நீண்ட காலமாக சங்கத்தின் கனவு. அர்ப்பணித்தோர் நாள் என்பது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆல்சோ டே கொண்டாடுகின்றோம், மாலை அமாவாசை கொண்டாடுறோம். முன்னோர்கள் எல்லோரும் நினைத்து பார்க்கின்ற ஒரு நல்ல நாளாக கொண்டாடும் பொழுது நம்ம மனிதகுலம் தோன்றியது முதல் இன்று வரை மனிதகுல மேம்பாட்டிற்காக உழைத்த எத்தனையோ பேர், ஆயிரம் ஆயிரம் பேர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரையும் ஒரு நாளில் நினைத்து அவர்களுக்கு அஞ்சலி செலுத்தி அவர்கள் புகழை போற்றி பாராட்டி நாம் கொண்டாட வேண்டும் என்ற உணர்வினாலே இந்த ஆண்டு முதல் அர்ப்பணித்த நாள் விழாவாக ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஆண்டும் நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்து இந்த ஏற்பாட்டை செய்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் நிர்வாகத்தில் சீரும் சிறப்புமாக எல்லோரையும் தமிழகத்திலிருந்து பல இடங்களிலிருந்து வருவதற்கு உத்தேசித்துள்ளார்கள். நிகழ்ச்சிக்கு தலைவர் கோவிந்தராஜன் அவர்கள், சங்க தலைவர் கோவிந்தராஜன் அவர்கள் வந்திருக்கின்றார். நமது பொருளாளர் விக்ரம்ராஜ் கலந்து கொண்டிருக்கின்றார். சங்க அறங்காவலர்களும் மற்ற அன்பு உள்ளங்களும் வந்திருக்கின்றார்கள். நீங்கள் இந்த நிகழ்ச்சியை பற்றி என்ன செய்தி வேண்டும், தகவல் வேண்டும் என்று கேட்டாலும் நாங்கள் சொல்ல பயனுள்ளவாறு வாழ்ந்த ஒரு சிலரை நாங்கள் குறித்து அவர்களை அணுகி கொண்டிருக்கின்றோம். அவர்களில் ஒருவர் முக்கியமானவர் வருவார். மற்றபடி அரசு பதவிகளிலோ மற்றவர்களையோ குறிப்பிடுகிறார். அன்று நிச்சயமாக நமது சட்டமன்ற உறுப்பினர் சங்கர் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைக்க கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதற்கு முன்னதாக அதை ஒட்டி ஒரு முக்கியமான விஷயம் இதில் இன்னைக்கு காலையில் தான் நாங்கள் நிர்வாகத்தில் பேசி முடித்தோம். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னதாக காலையில் 9:30 மணிக்கு 10 மணி நிகழ்ச்சி வச்சுருக்கோம்னா, இங்கே 8 மணிக்கு நம்ம சங்கத்திலிருந்து குறைஞ்சது ஒரு 200 பேர் ஒரு பேரணியாக கிளம்பி, இது திருவள்ளுவர் போற்று விழா என்பதனாலும் வெள்ளி விழா ஆண்டு என்பதனாலும் திருவொற்றியூரில் இருந்த இப்பொழுது இடிக்கப்பட்டு மீண்டும் புதுப்பிக்கப்பட உள்ள திருவொற்றியூர் கோயில் மனை அருகில் சென்று அங்கு வணங்கி அப்படியே பேரணியாக நிகழ்ச்சி அரங்கத்திற்கு செல்ல முடிவு செய்திருக்கின்றோம். இந்த ஆசிரியர் போற்று விழா என்பது இதுவரை திருவொற்றியூர் நகர பள்ளியில் பணிபுரிபவர்கள் அல்லது திருவொற்றியூர் நகர வெளி இடங்களில் பணிபுரிந்தாலும் திருவொற்றியூரில் வாழ்கின்ற ஆசிரியர்கள் என்று கட்டுரை போட்டி நடத்தி வந்தோம். இம்முறை அதை தளர்த்தி ஆசிரியர்கள், ஏன்னா அந்த சப்ஜெக்டை கொஞ்சம் நல்ல விதம் போய் மக்களுக்கு நிறைய சேரணுன்றதுக்காக ஆசிரியர்கள் கூட யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்தாலும், அதே நேரத்தில் அவங்க எந்த கல்வி முறையில் இருந்தாலும், எந்த நிலையில் எலிமெண்ட்ரி ஸ்கூலாக இருந்தாலும் சரி, மிடில் ஸ்கூலாக இருந்தாலும், ஹை ஸ்கூலாக, ஹையர் செகண்டரியோ, கல்லூரியோ, யாராக இருந்தாலும் ஆசிரியர்கள் ஒரு ஐடிஐயில் இருந்தாலும் ஒரு டியூட்டோரியலில் இருந்தாலும் மற்றவர்கள் மாணவர்களை அவர்களுக்கு படிப்பறிவை ஊட்டுபவர்கள், அவர்களை இது பண்ண அவங்க யார் வேணாலும் கலந்துக்கலாம் அப்படின்னு தொடங்குகிறோம். ஆசிரியர்களான கட்டுரை போட்டியின் தலைப்பை நாங்கள் கொஞ்சம் எப்பொழுதுமே ஒரு சமூக உணர்வோடு சொல்வதால் ஒரு குறிப்பிட்ட ஒரு வார்த்தைகளில் அது முடிக்க முடிவதில்லை. நான் படிக்கின்றேன். மகாத்மா அவர்கள் இலக்கிய மேதை டால்ஸ்டாயை பாராட்டிய போது, என்னை விடுங்கள், உங்கள் நாட்டில் வாழ்ந்த ஒருவர் மனித குலத்திற்கு பொது வானொலி வகுத்து சென்றுள்ளாரே, அவரை பாராட்டுங்கள் என்றார்.
அவர் யாரை சுட்டி குறிப்பிட்டார்? அத்தகையவர் அருளி சென்ற வாழ்நெறியை ஒரு சிறிதளவாவது நாம் பின்பற்றுகிறோமா என்ற பற்றி தங்கள் பார்வை என்பது பற்றி தங்களுடைய பார்வை. இது அர்ப்பணித்த நாளை திருவள்ளுவர் தினத்திலேயே கொண்டாடுவதால் அதனையொட்டி ஒரு கட்டுரை போட்டியும் திருவள்ளுவர் சமூக சேவை சங்கம் அறிவிக்கிறது. உங்கள் சிந்தனையில், உங்கள் பார்வையில் தன் வாழ்நாளில் மனிதகுல மேன்மைக்காக தன்னை அர்ப்பணித்தவர் என தாங்கள் யாரை எண்ணுகிறீர்களோ,
யார் வேணாலும்.
நீங்க யாரை எண்ணுறீங்களோ அவங்கள பற்றி தாங்கள் கட்டுரை எழுதலாம்.
அவங்களுடைய எழுதுறவங்களுடைய அவருடைய
ஆமா.
ஆமாம், எழுதுறவங்க இந்த கட்டுரையில் கலந்து கொள்ள விருப்பப்படுற யார் வேணாலும். அதனால தான் இங்கே இந்த மாவட்டம் மாநிலம் என்றெல்லாம் இல்லை, தமிழர்கள் உலகில் எங்கு இருந்தாலும் யார் வேணாலும் இந்த கட்டுரை போட்டியில் கலந்துக்கலாம். அவங்க அவங்க பார்வையில் இவர் தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சார் மனிதர்கள் முன்னேற்றத்துக்கு யாரை பற்றி நினைக்கிறாங்களோ அவங்கள பற்றி அவங்க வேறு பார்வையில் எழுதலாம்.
இறந்தவர் இல்லை உயிரோட இருக்கிறவங்க கணக்கு ஏதாவது இருக்கா?
அது எதுவும் கிடையாது. இல்லை,
இந்த இதெல்லாம் எப்படி சார் கொடுக்குறது?
இல்லையா?
தபால் மூலியமாக கொடுக்குறதா எப்படி?
இது
முதல்ல இமெயில் ஐடிலாம் வச்சிருந்தீங்க முதல்ல.
இமெயில் அட்ரஸ் கொடுத்துருக்கோம்.
இருக்கு, இமெயில் ஐடி கொடுத்துருக்கோம்.
சங்க முகவரியில் கொண்டு வந்து சேர்க்கலாம்னு கொடுத்துருக்கோம், ஒரு டேட் கொடுத்துருக்கோம். இல்லை அந்த இமெயில் கொடுத்துருக்கோம், அந்த இமெயிலுக்கும் அனுப்பலாம்.
டேட்டு வந்து சேர வேண்டிய டேட்டு, கடைசி டேட்.
டேட்டு கொடுத்துருக்கோம். இதில் கட்டுரைகள் 20/12/24க்குள் சங்கத்தில் சேர்க்கப்பட வேண்டும்.